Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மூன்றாவது மாதமான ஆணியுடைய இருபத்தி நாலாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன பிரம்மாண்டத்தின் உச்சமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் ஆனி மாதத்தில் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் சாதாரணமான பிரதோஷம் கிடையாது. இந்த பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்த பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் மிக முக்கியமான பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்யறது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பிரதோஷங்கிறது சிவன் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். பிரதோஷங்கிறது எல்லா நாளுமே வரும். ஆனால் குறிப்பிட்ட திரியோதச திதியில் வரக்கூடிய பிரதோஷம்தான் மிகப்பெரிய பிரதோஷமாக சொல்லப்படுது. அதனால் மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ தினங்கள் ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில் நாளை ஆனி மாத வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வந்திருக்கு. இதில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், பரிகாரம் செய்கிறது இன்னொரு பக்கம் சிறப்பு என்று சொல்லப்படுது. ஸோ நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது ஆணியுடைய பிரதோஷத்துடைய சிறப்பை பார்க்கலாம். கடன் கழுத்தை நெரிக்கிறதா? கவலையே வேண்டாம். நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் இதை செய்யுங்க. நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்து மாறும். நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு ருண விமோசன பிரதோஷம் என்று அனுஷ்டிக்கப்படுது. இந்த ருண விமோசன பிரதோஷமாக அனுஷ்டிக்கப்படக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். ஸோ அதனால் கவலையே வேண்டாம். சரி வாங்க, பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷமாக அனுஷ்டிக்கப்படுது. அதுலேயும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் என்றால் மிகவும் விசேஷந்தாங்க. பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். சர்ப்பதோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கிவிடும். சிவனை வந்து தேவர்கள் மூவர்கள் வழிபடுவது ஒரு பிரதோஷ காலம். உலக காப்பதற்காக ஆழகால விஷத்தை அருந்திய காலம். நந்தி பகவான் தான் இந்த தினத்தில் தனது தவத்தை துறந்து விட்டு மக்களுக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடியவராக மாறினார்.
அதனால தான் பிரதோஷம் அன்று சிலர் நந்தியுடைய காதில் தங்கள் பிரார்த்தனைகளை ரகசியமாக சொல்லுவாங்க. ஸோ ரிஷப ரூபமாக சிவபெருமானுக்கு பிரதோஷம் அன்று நாளை நாள் கறந்த பசும்பால் கொடுத்து வழிபட்டால் நல்லது. ஏனென்றால் சிவன் அபிஷேக பிரியர். அதனால் கறந்த பசும்பால் கொடுக்கலாம். இல்லை என்றால் இளநீர் வாங்கி தரலாம். ஏனென்றால் சிவனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபிஷேக பொருளாலோ அர்ச்சனை பொருளாலோ வணங்க வேண்டும். இறைவன் எப்பொழுதுமே இயற்கை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலை எல்லாவற்றையும் கூட நாளை நாள் கொடுக்கலாம். அப்புறம் தும்பை பூ கூட நாளை நாள் மாலை அணிவிக்கலாம். நாளை பிரதோஷ தினத்தில் சிவனை இந்த மாதிரிலாம் வணங்கினால் உங்களுக்கு சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம் விலகு என்பது சாஸ்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் நான் சொன்ன மாதிரி அபிஷேகம் எல்லாம் செய்து இதையெல்லாம் கடைபிடித்தால் எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கலாம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ருண விமோசன பிரதோஷம் ஆகும். ருணம் என்பது கடனை குறிக்கக்கூடியது. வேறு விதமாக கூறினால் தோஷங்களை குறிக்கும் எனலாம். பணமாக பெறப்படக்கூடிய கடன் மட்டுமல்லாமல் தேவ பூத பித்ரு ஆசாரிய மனுஷ தோஷம் என்ற வகைப்பட இவற்றைகளையெல்லாம் நாளை நாள் நந்தி பெருமான வேண்டி வணங்கி அரும்புல் மாலையை சாத்தி நெய் தீபம் ஏற்றி பிரதோஷ வேளையில் சிவபெருமான நந்தியை நாம் தரிசித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து தோஷங்கள்லேருந்து விடுதலை பெறலாம். ஸோ இந்த விடுதலை பெறுவதற்கு கிடைக்கிறதற்கு ஒரு அரிய நாளாக நாளை நாள் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சிவனுக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு உகந்த காலம்தான் நாளை நாள். பிரிகலநாதனுடைய பக்தியை மெய்ப்பிக்கவும் ரியர்ணிய காசிபுவை வதம் செய்து உலக காக்கவும் தூணிலிருந்து நாராயண ரூபமாய் உக்ர நரசிம்ம மூர்த்தியாக வெளிவந்த காலம் இந்த பிரதோஷ காலம். எப்படி ஈசனுக்கு சனி பிரதோஷம் மிகவும் மகிமை வாய்ந்ததோ அதே போல நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமையிலும் சுவாதி நட்சத்திரமும் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. நாளை நாள் அந்த மாதிரி வந்திருக்கு. நாளை நாள் இந்த நேரத்தில் நரசிம்மரை வணங்கி விரதம் இருந்தால் நினைத்த காரியம் கைகூடும், எதிரி பயம் தீரும், தீவினைகள் விலகும், கடன்கள்லாம் வந்து தீரும், குடும்பத்தில் அமைதிங்கிறது நிலவும். ஸோ இதெல்லாம் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. எனவே துயரத்தின் படியில் சிக்கி நாம் தவிக்கிறவங்களா இருந்தோங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சிவனையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யுங்க. அதற்கான காலம்தான் நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ காலம். மேலும் துயரத்தின் பிடியில் இருப்பவங்க கண்டிப்பாக நாளை நாள் மகாலட்சுமியுடைய அருள் இருந்தால் துயரத்தின் தன்மை குறையும். அதனால் பிரதோஷ காலமான நாளை நாள் கோதுளி லக்ன காலம் என்னக்கூடிய அந்த நேரத்தில் சிவனையும் விஷ்ணுவையும் வணங்கி ஸ்ரீ மகாலட்சுமியுடைய அருளை இலவசமாக பெற்றுக்குங்க. இப்படியெல்லாம் நாளை நாளுக்கு சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் கடன் தொல்லைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ஒரு தொல்லை. இந்த கடன் பிரச்சனை என்பது இல்லாத நபர்களே இல்லை என்னக்கூடிய அளவுக்கு கிரெடிட் கார்டு கலாச்சாரம் அதிகம் இப்போ வந்துருச்சு. அதனால தான் கையில் பணம் இல்லாவிட்டாலும் தகுதிக்கு மீறி பொருட்களை வாங்கி அவஸ்தைப்படுவது பலருக்கும் இப்போ சர்வ சாதாரணமாகிவிட்டது.
கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இது இருக்குது. அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினேன் இலங்கை வேந்தன் என கம்பர் ராமாயணத்தில் கடன் தொல்லையே உவமையாக சொல்லியிருப்பார். கடன் தொல்லையை வந்து காலை சுற்றிய பாம்பு என்பார்கள். அந்நிய கலாச்சாரத்தின் மோகத்தால் தகுதிக்கு மீறிய வாழ்க்கை முறை பலர கடனாளாக்கி நடுத்தெருவிக்கு கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறது. நிம்மதியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் பண தேவையால் வரக்கூடிய துன்பங்களில் கடன் தொல்லைதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமைந்திருக்கு. சில நேரங்களில் எதிர்பாராத சூழல் கூட ஒருவரை மிகப்பெரிய கடனாளாக்கிவிடும். அந்த வகையில் தற்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய கோர தாண்டவம் வந்து இருக்குது. அதனால் பலருடைய வாழ்வாதாரம் இழந்திருக்க நிலையில் வந்து இருக்குது. இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. அவ்வாறு வாங்கிய கடனை எப்படி திருப்பி அடைப்பது எனக்கூடிய கவலை பலருக்கும் இருக்குது. ஸோ ஜோதிட ரீதியாக கடனாளியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது சரியாகிறதுக்கு நாளை நாள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. சிவபெருமானுக்கும் நந்திக்கும் பசும்பாலை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தா போதும். அதனால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கடன் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கடன் குறைவதற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் கடன் ஏற்பட்டால் உடனே உங்கள் கடன் அடைய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமான், நரசிம்மர் இவர்களோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு பிரதோஷத்தில் செய்து பாருங்கள். ஆக்சுவலி குலதெய்வ வழிபாட்டை மறந்துருக்கிறவங்க பிரதோஷத்தில் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடால் உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன் அடைவதற்கு இந்த முக்கியமான செவ்வாய் பிரதோஷம் நமக்கு வரமாக கிடைச்சிருக்கு. இந்த வரமான நாளை மிஸ் பண்ணக்கூடாது. அனைவருமே இந்த வரமான நாளில் கண்டிப்பாக வந்து பிரதோஷ பூஜை செய்து பயன்பெறணும். நரசிம்மர் சன்னதி பெருமாள் ஆலயங்களில் இருக்கும். பிரதோஷ வேலையான நாளை நாள் நீங்கள் பிரதோஷ பூஜையும் முடிச்சுட்டு சிவன் கோவிலிருந்து பெருமாள் கோவிலுக்கு போய் நரசிம்மரையும் வழிபாடு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் நான் இன்னும் டீட்டெயிலாக என்ன பரிகாரம் வந்து செய்தால் நல்லதுங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் அபிஷேகம் பண்ணுவதை மட்டும் ஷேர் பண்ணியிருந்தேன். பால், இளநீர், வில்வ இலை, அருகம்புல், நெய் விளக்கு இதெல்லாம் தான் மெயினாக சொல்லியிருக்கேன். இதை நாளை நாள் கண்டிப்பாக வந்து மறக்காமல் வந்து எல்லாமே வந்து பண்ணிடுங்க. ஸோ இதோட அடுத்த ஒரு வீடியோவில் டீப்பாக என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடனாளியாக இருந்தாங்கன்னா கடன் அடைவதற்கு இந்த கறந்த பால் அபிஷேகத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளைய பிரதோஷத்தில் இதை பண்ணி கண்டிப்பாக விமோசனத்தை வந்து அவங்களும் வந்து பெறட்டும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.